கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உபவாசத்தின் 21ஆம் நாளிலே உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். லூக்கா 9:17. அவர்கள் சாப்பிட்டு திருப்தி அடைந்தார்கள். மீதமான துணிக்கைகள் 12 கூடை நிறைய எடுக்கப்பட்டன. இந்த இடத்துல நாங்கள் கவனிக்கலாம் ஆண்டவருடைய காரியத்தை. ஏராளமான ஜனங்களுக்கு உணவளிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகின்றது. அங்கு 5 அப்பங்களும் 2 மீன்களும் இருக்கின்றன. 5000 புருஷர்கள் என்றால் ஏராளமான ஜனங்கள் அங்கே இருக்கிறார்கள். 5000 ஆண்களை தவிர இன்னும் ஏராளமான பெண்கள், சிறுவர்கள், முதியவர்கள் என்று இருந்திருப்பார்கள் அல்லவா? இப்படிப்பட்ட ஒரு பெரிய விருந்தொன்றை செய்வதற்கு எவ்வளவு உணவு தேவைப்படும்? ஆனால் அங்கு இருப்பதோ 5 அப்பங்களும் 2 மீன்களும். இயேசு கிறிஸ்து ஏன் போஷிக்க விரும்பினார்? இயேசு கிறிஸ்துவினிடத்திலே அற்புத சுகங்களை எதிர்பார்த்து தேவனுடைய வார்த்தைக்காக காத்திருந்தவர்களான அந்த ஜனக்கூட்டம். எனவே அவர் பதிலுக்கு ஜனங்களை ஆசீர்வதிக்க விரும்பினார். சுகத்தை கொடுத்தார், துக்கத்தை மாற்றினார், பசியையும் ஆற்றினார் அல்லவா? இந்த இடத்துல நாங்கள் பார்க்கின்ற காரியம், அவருடைய சீஷர்களிடத்திலே ஒன்றுமே இருக்கவில்லை, எப்படி போஷிக்க முடியும் என்று அவர்களிடத்திலே கேள்விகள் எழுந்திருந்தன. அதனால் தான் நாங்கள் பார்க்கலாம், 12 கூடை நிறைய மீதத்தை எடுத்து 12 பேரும் சுமந்து கொண்டு போயிருப்பார்கள் அல்லவா? அவர்களுடைய வெறுமையான வாழ்க்கையிலே இயேசு கிறிஸ்து தேவனால் கூடாதது ஒன்றுமில்லை என்பதை செய்து காட்டினார் அல்லவா? எப்படி போஷிப்பது என்று திகைத்து நின்ற சீஷர்கள் ஒவ்வொருவரும் 12 கூடைகள் நிறைய ஒவ்வொருவரும் ஒரு கூடையை சுமந்து கொண்டல்லவா சென்றிருப்பார்கள். இதுதான் மனுஷரால் கூடாதவைதான் தேவனால் கூடும். என கண்பானவர்களை, உங்களையும் அவர் வெறுமையாக திரும்ப அனுப்ப விரும்புகிறவர் அல்ல.
அவருடைய சமூகத்திலே நீங்கள் தேவனுடைய வார்த்தையை வாஞ்சியாய் கேட்க புறப்பட்டு வாருங்கள். அப்பொழுது உங்களை அவர் சுகமாக்குவார், உங்களுக்கு அவர் விடுதலை தருவார், உங்களை போஷிப்பார், உங்களை நிரப்பி அனுப்புவார், வெறுமனே அனுப்ப மாட்டார். எனவே எனக்கு அன்பானவர்களே, இன்றைய நாளிலே உலகமெங்கும் தேவனுடைய ஓய்வு நாளை, ஆசீர்வாதமான நாளை அனுசரிக்க செல்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. அன்புள்ள பரலோக தகப்பனே, இன்றைய நாளிலும் 5 அப்பங்களையும் 2 மீன்களையும் எடுத்து 5000 புருஷர்களுக்கு மேற்பட்ட ஏராளமான ஜனங்களை போஷித்து அற்புதம் செய்த தேவனப்பா, இன்றைய நாளிலும் ஆண்டவரே எப்படி போஷிக்கப் போகிறோம் என்று திகைத்து நிற்கிற சீஷர்களுக்கு ஒவ்வொரு கூடை நிறைய மீதம் கொடுத்தது போல உம்முடைய பிள்ளைகள் நிரம்பி வழியத்தக்க ஆசீர்வாதங்களோடு உம்முடைய சமூகத்துக்கு வந்து பெற்று செல்ல கிருபை செய்யும்படி மன்றாடுகிறோம். ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம். ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். எனக்கு அன்பானவர்களே, சுவிஸ் தேசத்திலே Luzern பட்டணத்திலே Jeh Mission என்கின்ற ஊழியங்களை செய்து வருகின்றோம். எங்களுடைய தேவ சபைக்கும் நீங்களும் ஒரு முறை வந்து பாருங்கள். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பார். God bless you.